தமிழ் சினிமாவினுடைய புரட்சிகரமான இயக்குனர் பா ரஞ்சித் அவர்கள் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பகுதியிலும் காலனி ஏன் தனியாக இருக்குது, அதாவது தலித் மக்கள் கிறிஸ்துவர்கள் வாழ்கின்ற காலனி பகுதி ஏன் தனியாக இருக்கிறது, இதை பார்த்து எனக்கு கொந்தளிக்க தோணுகிறது, கோபம் வருகிறது, என்னை யாரும் புரிந்து கொள்ளவே மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உணர்ச்சி பூர்வமான தன்னுடைய வெளிப்பாடை வெளிப்படுத்தியிருக்காரு. இது இன்னைக்கு நேத்தா சார் இருக்கு பா ரஞ்சித் அவர்களே, இது பல ஆண்டுகளாக இருக்கிறது. நிச்சயமாக இதெல்லாம் ஒழிக்க வேண்டும், இதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதெல்லாம் விடுங்க, நான் உங்ககிட்ட கேட்குற ரஞ்சித் அவர்களே, நீங்கள் இயக்கிய எல்லா திரைப்படங்களிலும் தலித் மக்களை தவிர நீங்கள் ஏன் சார் அதிகமாக மற்ற சமுதாய மக்களை பயன்படுத்த மாட்டீங்க? கலைச்செல்வன்லேருந்து கலையரசன்லேருந்து நம்ம அட்டகத்தி தினேஷ்லேருந்து எல்லாமே தலித் மக்கள் தான். நீங்கள் மற்ற கலைஞர்களை பயன்படுத்துறதே கிடையாது. தலித் இயக்குநர்களை பயன்படுத்துகிறீங்க, உங்களுடைய தயாரிப்பில் தலித் இசையமைப்பாளரை பயன்படுத்துகிறீங்க, தலித் நடிகர்களை பயன்படுத்துகிறீங்க, தலித் பாடலாசிரியரை பயன்படுத்துகிறீங்க, தலித் டப்பிங் ஆர்டிஸ்ட்டை பயன்படுத்துகிறீங்க. நீங்கள் உங்கள் சாதியை வளர்க்குறதுக்காக உங்களுடைய தயாரிப்பு நிறுவனத்தை பயன்படுத்துகிறீங்க. ஆனால் பொது உடைமைவாதி மாதிரி அடிக்கடி எல்லாரும் ஒன்றா இருக்கணும், ஏன் இந்த காலனி மட்டும் தனியாக இருக்குது அப்படின்னு பேசுகிறீங்க. ஆனால் நீங்கள் எல்லா தயாரிப்புகளையும் நீங்கள் வளர்த்தெடுக்கக்கூடிய அனைத்து கலைஞர்களும் பார்த்தீங்கன்னா தலித் மக்களாகவே இருக்கிறாங்க. இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், தற்காலிகத்தில் நவீனமான தீண்டாமையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் சினிமா துறையில். சினிமா துறையை பயன்படுத்தி சாதி வெறியை இன்றைய இளைஞரிடம் அதிகமாக உருவாக்கி கொண்டிருக்கீங்க. நீங்கள் என்ன திடீர்னு காலனி தனியாக இருக்குது, ஊர் தனியாக இருக்குன்னு பேசுகிறீங்க? சரி, இவ்வளோ பேசுகிறீங்களே, நீங்கள் ஓட்டு போட்ட திமுக அந்த ஒரு ரெண்டுத்தையும் ஒன்றா ஆக்க முடியுமா? இல்லை ஒன்றா ஆக்க முன் வருமா? அப்படி ஒன்றா ஆக்கினாங்கன்னா திமுக மீண்டும் ஜெயிக்க முடியுமா சார்? மேடை கிடைச்சிருந்ததால நீங்கள் என்ன வேணால் பேசலாமா சார்? இயக்குனர் ரஞ்சித் அவர்களே, நீங்களே வந்து ஒரு சாதி வெறியை தூண்டக்கூடிய, ஒரு சாதியை ப்ரொமோட் பண்ணுறக்கூடிய ஒரு இயக்குனர். நீங்கள்லாம் திடீர்னு பொது உடைமைவாதி மாதிரி பேசுகிறீங்க, என்ன நியாயம் சார் இதெல்லாம்? உங்களையும் மக்கள் எல்லாம் ரசிக்கிறாங்க, உங்கள் படைப்புகளெல்லாம் மக்கள் வரவேற்கிறாங்க பாருங்கள், அதுதான் அநியாயம்.